Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி விரிவான காலை வானிலை அறிக்கை அதிகாலை மூன்று மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. விடிய விடிய தூங்காமலும் ஒரு உச்சகட்ட ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு இதுவரையிலும் நான் தூங்காமல் ஆய்வு செய்த மணி நேரம் நேற்றைய தினம் இரவு, அதாவது இப்போது பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இதற்கு முன் இருந்த மணி நேரங்கள் தான். ரொம்ப அதிகமாக ஆய்வு செய்தேன். கிட்டத்தட்ட நம்ம சாதாரணமாக சொல்ல முடியாது. வரலாற்றிலேயே இல்லாத ஒரு பெரும் மழைப்பொழிவுகளை தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி சந்திக்கப் போவதாக ரேடார்ஸ் வந்து குறிப்பிட்டிருக்கிறது. இசிஎம் தரவுகள், யூரோப்பியன் கண்ட்ரி வெதர் மாடல்ஸ். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, குமரிக்கடலிலிருந்து குலசேகரப்பட்டினம் வரையிலும் நிலவி வரக்கூடிய காற்றழுத்தம் இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த பகுதியில் சற்று வலுவாகவே நீடிக்க இருக்கிறது. இதன் காரணமாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு ஓரிரு இடங்களில் மிக அதீத அதி தீவிர சென்னைக்கு அடுத்தபடியான ஒரு பெரும் வெள்ளத்தை இந்த தூத்துக்குடி மாவட்டம் சந்திக்க போகிறது. இதுக்கான மாற்றம், இந்த வானிலை மாற்றம் வந்து நேற்று இரவு சற்றென்று மாறியது. அந்த வானிலை கிட்டத்தட்ட அதீத கனமழை, அதிதீவிர கனமழை, ஏறத்தாழ வந்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஓரிரு இடங்களில் அறுபது சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு இருக்கும். நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் அசால்ட்டாக பதிவாகும். அப்போ திருநெல்வேலி மாவட்டத்துடைய பேச்சிப்பாறை, தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய மக்களை உடனடியாக அப்புறப்படுத்தி ஆகணும் மாவட்ட நிர்வாகம். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அனைத்து பொதுமக்களுமே வீடுகளுக்குள்ளேயே இருக்கணுமே தவிர்த்து வீடுகளை விட்டு அடுத்த ஒரு இரண்டு தினங்கள் வெளியே வர வேண்டாம். கன்னியாகுமரி மாவட்டமும் அதே சூழ்நிலை தான். ராமநாதபுரம் மற்றும் மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் வரையில மிக கனமழை வெளுத்து வாங்கிவிடும். விருதுநகர் மாவட்டங்களிலும் அதே நிலைதான். புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திலும் கனம் முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. கனமழையாகவே தொடர்ச்சியாக இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலும், சிவகங்கை மாவட்டத்தில் கனம் முதல் மிக கனமழையும், விருதுநகர் மாவட்டத்தில் அதீத கனமழை, அதிதீவிர கனமழை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதீத கனமழை, அந்த ராமநாதபுரத்தில் தெற்கு பகுதியில் மிக அதீத கனமழை, தூத்துக்குடி மாவட்டத்துடைய விளாத்திகுளம் பகுதி உச்சகட்ட அதீத அதி பயங்கர அதி பயங்கர கனமழை எச்சரிக்கை விளாத்திகுளம். தூத்துக்குடி மாவட்டம் இருக்கிறதுலே வரலாற்றில் நீங்கள் நல்லா எடுத்து பார்க்கணும். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை பதிவாகி இருக்கிறது. கேரளாவில் அதிகபட்ச மழைப்பொழிவே ஐம்பது சென்டிமீட்டர் தான் மேக்சிமம் அந்த அளவு. இப்போ வந்து எவ்வளோ காட்டுறாங்க தெரியுமா? ஆயிரம் மில்லிமீட்டர் ஒரே நாளில் நூறு சென்டிமீட்டர். மூன்று நாட்டில் அனாலிசிஸ் படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு கனெக்ட் பண்ணால் நூறு சென்டிமீட்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். நூறு சென்டிமீட்டர் சாதாரண மழைப்பொழிவு கிடையாது. வெள்ளப்பெருக்கு உறுதி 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 உறுதி. கடும் மழைகளை தென் மாவட்டம் எதிர்கொள்வதற்கு தயாராக இருங்கள். பேரிடர் மேலாண்மை குழுக்கள் அவசியம். கட்டுப்பாட்டை மீறிவிடும். அப்புறம் அரசாங்கம் மீது பொதுமக்களுக்கு ஒரு அவப்பேறு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பேரிடர் மேலாண்மை துறையினர் இதை ஒரு சரியான ஒரு போக்குடன் கையாளணும். நீர்வளத்துறை நீர்நிலைகளை தகுந்த முன்னேற்பாடுகளுடன் கவனிக்கணும். திங்கட்கிழமை பொதுமக்களுக்கு கட்டாயமாக தென் மாவட்டங்களை தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தேனி மாவட்டங்களுக்கும் விருதுநகர் மாவட்டங்கள் விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் பொது விடுமுறை கட்டாயம்.
பொது விடுமுறை விட வேண்டும். பொதுமக்களுடைய நலன் மற்றும் அவர்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். இதுவரையிலும் நீங்கள் பார்க்காத ஒரு பெரும் மழைப்பொழிவை இந்த தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இது போன்ற ஒரு பெரும் மழை வந்தது. அதற்கு பிறகு இப்போது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் இந்த மாதிரியான ஒரு அளவிற்கு பெரும் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை எதிர்கொள்வதற்கு இதை முற்றி இது ஒரு மிக பெரும் பேரிடராக தமிழகத்திற்கு அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த அசாதாரணமான சூழ்நிலையை அரசாங்கம் முன்னேற்பாடுடன் இதை தவிர்க்கணும். அதுக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் இப்போ எடுக்கணுமோ அதை தொடங்குங்க. மணி நேரம்லாம் கிடையாது, குறைந்தபட்சம் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் இந்த ஸ்லோ ரெயின்ஃபால், அதாவது ஹெவி ரெயினாக தான் இருக்கும். அந்த உச்சகட்ட ரெயின் வர்றதுக்கு இன்னும் ஒரு ஏழு மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம என்னென்னலாம் பண்ணலாமோ அதெல்லாம் தீவிரப்படுத்தி பண்ணுங்கள். முக்கியமாக பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம், வெளியே போக வேண்டாம். ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடர்கள் குறையட்டும் என்பதை நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு அறிக்கையுடன் தொடர்ந்து அறிக்கைகள் வரும், நேரலை அறிக்கைகள் இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.